நேற்று நம்ம காமராஜருடைய நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை சிறப்பாக முறையில நிறைய கட்டுரை போட்டி, கவிதை போட்டி மற்றும் பல போட்டிகள்ல நீங்க எல்லாரும் கலந்து கொண்டீங்க இல்லையா? நம்ம படிக்காத மேதைன்னு சொல்லி காமராஜரை சொல்றோம். அவர் படிக்காத மேதையா இருந்தாலும் கூட அவர் குழந்தைங்களுக்காக அவருடைய ஆஹ் பங்காற்றல் வந்து நிறைய வந்து செயல்படுத்தியிருக்காரு. மேடம் சொன்னாங்க இல்லையா, இப்ப ஹெச்எம் மேடம் சொன்னாங்க இல்லையா, தலைமை ஆசிரியர், அந்த மாதிரி நிறைய செயல்களை உங்களுக்காகவே வந்து தன்னை வந்து அர்ப்பணிச்சு எல்லாமே செஞ்சுட்டு வந்தாங்க. மக்களோட மக்களா இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவைகளோ அது எல்லாமே கொண்டு வந்தாங்க. ஆஹ் ஆஹ் நிறைய ஸ்கூல்ஸ் எல்லாத்தையும் ஓபன் பண்ணி வச்சாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சாங்க. அவரு விட்டுட்டு போனதை நம்மளுடைய கலைஞர் அவர்களும் வந்து அதை தொடர்ந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய முதலமைச்சர் அவர்களும் நம்ம குழந்தைங்களுக்காக எல்லா ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணணும். அவர் எப்படி ஸ்கூல்லாம் நிறைய ஓபன் பண்ணி வச்சாங்களோ, மதிய உணவு திட்டம் எப்படி எல்லாம் கொண்டு வந்தாரோ, அதே மாதிரி இப்போ நம்மளுடைய முதலமைச்சர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, காலை உணவு திட்டம். நம்ம குழந்தைங்க வந்து நிறைய குழந்தைங்க படிக்காம ஸ்கூலுக்கு வராங்க. அந்த மாதிரி யாரும் பசியுடன் ஸ்கூலுக்கு செல்லக்கூடாது. தான் பிள்ளை வந்து எப்பவும் நல்லா சத்தான உணவை சாப்பிடணும், நல்லா படிக்கணும், நிறைய நம்ம என்ன நிறைய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரிங்கிற இதுல வந்து காலை உணவு வந்து குழந்தைங்களுக்கு கொண்டு வந்தாங்க. காலை உணவு இப்ப சிறப்பான முறையில நீங்க எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. எல்லாரும் சூப்பரா இருக்கா? காலை உணவு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கா? அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து அதே மாதிரி நீங்க கல்லூரிக்கு செல்லும் போதும் உங்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம காமராஜர் ஐயா எப்ப நம்ம நாட்டுக்காக சுதந்திரம் வாங்குறதுக்கு நிறைய சிறைக்கு சென்றாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் விட்டு சென்றது எல்லாத்தையும் நம்மளுடைய முதலமைச்சர் இப்ப யார் நம்மளுடைய முதலமைச்சர்? காமராஜர் இல்ல, நம்மளுடைய முதலமைச்சர் யாருப்பா? முதல் முதலமைச்சர் நம்மளுடைய முதலமைச்சர் வந்து காமராஜர் தான். பட் இப்ப நம்மளுடைய முதலமைச்சர் யாரு? மு க ஸ்டாலின் அவர்கள் இல்லையா? அவரு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் நேத்து நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு குழந்தைங்களையும் சிறப்பான முறையில அவங்க என்ன பண்றாங்க, ஸ்கூல்ல எல்லாம் கரெக்டா இருக்கா இல்லையா, நல்லா படிக்கிறாங்களா இல்லையா, அவங்களுக்கு என்ன தேவை, எதெல்லாம் விட்டு போச்சு, அதெல்லாம் நம்ம எப்படி இன்னும் சரிப்படுத்தலாம், குழந்தைங்களுக்கு இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க இல்லைங்களா? இப்ப படிக்காத மேதை காமராஜரே வந்து நிறைய ஆஹ் தியாகங்கள் பண்ணிருக்காரு, நிறைய அர்ப்பணிச்சிருக்காரு, எல்லாமே சாதிச்சிருக்காரு. நம்ம படிச்சவங்க எல்லாம் நம்ம சாதிக்கலாம் இல்லையா? நம்ம படிச்சவங்க எல்லாரும் நம்ம சாதிக்கலாமா? ஒரு சாதனையாளராவோ, ஒரு இன்ஜினியராவோ, ஒரு டாக்டராவோ இல்லையா, நம்ம ஒரு சயின்டிஸ்டாவோ, அதுக்காக எல்லா வழிமுறைகளையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த இதை வந்து நம்ம சரியா செயல்படுத்திட்டு நம்மளுக்கான ஆசிரியர்கள் எல்லாரும் இருக்காங்க. உங்களுக்கு எந்த நேரம் எதை கேட்டீங்கனாலும் ஓடோடி வந்து உங்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க சொல்றது எல்லாத்தையுமே நீங்க வந்து கற்றுக்கொள்ளணும், சரியா? ஃபர்ஸ்ட் வந்து ஒழுக்க முறையில கற்றுக்கணும், சரியா? நமக்கு ரெண்டு கண்களும், ஒரு கண் வந்து ஒழுக்கம் அப்படின்னா இன்னொரு கண் வந்து
பெரும் தலைவர்களாகவும் வரப்போகின்ற இந்த மாணவ குழந்தைகளே, உங்கள் அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். இந்த பள்ளியில ஒரு சரியான முறையிலே பெரும்
கருமை நிற கண்ணன் ஆட்சியில் நீ மன்னன், கருமை நிற கண்ணன் ஆட்சியில் நீ மன்னன். தூய்மை அரசியல் சின்னம் துடிப்பான செயல் வீரன், தூய்மை அரசியல் சின்னம் துடிப்பான செயல் வீரன். தாகம் தீர்க்கும் அணைகள் தந்தது உன் கைகள், தாகம் தீர்க்கும் அணைகள் தந்தது உன் கைகள். பல தொழிற்சாலைகள் பறைசாற்றும் உன் பெயரை, பல தொழிற்சாலைகள் பறைசாற்றும் உன் பெயரை. பள்ளிகளை விதைத்தாய் பல மேதைகள் வந்தார்கள், பள்ளிகளை விதைத்தால் பல பல மேதைகள் வந்தார்கள். உனக்கில்லை குடும்பம் தமிழ் மக்களே உன் குடும்பம், உனக்கில்லை குடும்பம் தமிழ் மக்களே உன் குடும்பம். தமிழ் தாயின் தலைமகனே வாழ்க வாழ்கவே, தமிழ் தாயின் தலைமகனே வாழ்க வாழ்கவே.
நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் காமராஜரை பற்றி கவிதை சொல்ல வந்துள்ளேன். தமிழ்நாட்டின் தங்கமே, ஏழைகளின் சொந்தமே, பல பள்ளிகளை திறந்து கல்வி கொடுத்த தெய்வமே, மதிய உணவு தந்த தந்தையே, அணைகள் பல கட்டி கொடுத்த ஆதவனே, மனித கடவுளாய் வந்து கஷ்டங்களை நீக்கி தந்த கண் கண்ட தெய்வமே, மீண்டும் ஒரு முறை தமிழ்நாட்டில் பிறப்பாயா என்று வேண்டுகின்றோம். நன்றி.
Today I am going to speak about Kamarajar, the great Kalvi Thanthai and the kingmaker of Tamil Nadu. Kamarajar was great Indian independence activist and politician. He was born on fifteenth July thousand nine hundred three, Virudhunagar, a district of Tamil Nadu. His parents were Kumaraswamy Nada and Sivagami Amma. In nineteen fifty-four, Kamarajar elected as the Chief Minister of Tamil Nadu. Kamarajar opened many school, dams and introduced mega industries in Tamil Nadu. He introduced free education, free midday meal schemes in all government schools. His government was known as the golden period of Tamil Nadu. Hence, Kamarajar was called as the kingmaker. Kamarajar died on second October nineteen seventy-five, aged seventy-two in Chennai. Thank you.
ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன்.
ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, சிவகிரி. நான் பேச வந்துள்ள தலைப்பு காலத்தை வென்ற பெருந்தலைவர் காமராஜர். பெருந்தலைவர் காமராஜர் தனக்கென்று வாழாமல் பிறருக்காகவே வாழ்ந்து தன் நாட்டு மக்கள் உள்ளத்தில் நிரந்தர இடத்தை பெற்றவர். விருதுப்பட்டி என்னும் விருதுநகரில் குமாரசாமி நாடார் சிவகாமி அம்மாள் தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு ஜூலை பதினஞ்சு அன்று மகனாக பிறந்தார். காமராஜர் எளிய குடும்பத்தில் பிறந்தவர். ஆறு வயது சிறுவனாக இருக்கும் போதே தந்தையை இழந்தார். ஆறாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும் போதே பாதியில் படிப்பை நிறுத்தினார். தன் முழு நேரத்தையும் நாட்டுப் பணிக்கு அர்ப்பணிப்பதற்காக திருமணம் செய்து கொள்ளாமல் எளிய தொண்டனாக அரசியல் வாழ்க்கையை தொடங்கி உண்மையான உழைப்பால், அடக்கமான எளிய வாழ்க்கையால் உயர்ந்த பதவிகளை பெற்று வரலாற்றில் புகழை அடைந்தார். தனிப்பட்ட முறையில் ஏராளமான நூல்களை படித்து உலக அறிவை வளர்த்திக் கொண்டார். தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி.
Second prize Shanmugam Shanmugam. Third prize Tamil Tamil Maran. Third standard பாட்டு போட்டி. கை மட்டும். Rajesh Khanna.
ஸ்ரீ மூன்றாம் பரிசு K M Sudarshan. Kumar second prize Dhanushree, third prize D Smitha. சார்பாகவும் தலைமை ஆசிரியர் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
தவறாமல் ஜூலை பதினாறு அன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல காமராஜர் பிறந்த நாளை சிறப்பான முறையில் எல்லா போட்டிகளையும் நடத்தி எல்லா வகுப்பு குழந்தைகளுக்கும் பரிசுகளை கொடுப்பதை ஒரு வழக்கமாக நட வழக்கமான நடைமுறையாக வைத்து நம்ம பள்ளிக்காக ஒரு நாளை ஒதுக்கி அர்ப்பணிப்புணர்வோடு நமக்கு செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற காமராஜர் அறக்கட்டளையினுடைய தலைவர் மரியாதைக்குரிய பழனிசாமி ஐயா அவர்களுக்கும், இந்த விழாவில் தலைமை ஏற்று நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற நம்முடைய சிவகிரி பேரூராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சகோதரி திருமதி பிரதீபா கோபிநாத் அம்மையார் அவர்களுக்கும், இன்றைய சிறப்பு விருந்தினராக இங்கே வருகை புரிந்து இந்த விழாவை சிறப்புற செய்திருக்கின்ற நம்முடைய துணை பேரூராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு கோபால் ஐயா அவர்களுக்கும், இன்று சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நம்முடைய பள்ளிக்கு எப்பொழுது எந்த நிகழ்வுக்கு கூப்பிட்டாலும் வந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை எல்லாம் கருத்துக்களை எல்லாம் பகிர்ந்து கொண்டு ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்கும் வகையில் நல்ல உரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ஐயா திரு குமரேசன் ஓய்வு பெற்ற ஆசிரியர் அவர்களுக்கும், நம்முடைய எந்த விழாவா இருந்தாலும் முன்னாடி இருந்து கடைசி வரைக்கும் கூட இருந்து நம்மோடு ஒருவராக இருந்து எல்லாவற்றையும் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய சகோதரர் திரு சந்திரசேகரன் ஐயா அவர்களுக்கும், சமூக ஆர்வலர் திரு கோபிநாத் ஐயா அவர்களுக்கும், கவுன்சிலர்கள் தினசரி நம்ம ஸ்கூலுக்கு வருவாங்க. காலையில வருவாங்க, சாயந்தரம் வருவாங்க. ரெண்டு நேரம் தவறாம விஜயம் பண்ணிட்டு ஒரு விசிட் பார்த்துட்டு போயிடுவாங்க. எல்லாத்தையும் என்ன நடக்குது, எங்க நடக்குது, எப்படி நடக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு போவாங்க. எந்த விழாவுக்கு கூப்பிட்டாலும் அவங்க முதல்லயே வந்திருந்து அந்த விழாவை முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் சிறப்பான முறையில் நடத்தி கொடுத்துட்டு போறதுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. சகோதரி நதியா மேடம் அவர்களுக்கும் மற்றும் உள்ள நம்ம சிவகிரி பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்கும், நம்ம இன்னைக்கு வந்து ஆசிரியர் பயிற்றுனர் கண்ணெல்லாம் நம்ம பிஆர்டி சார் வந்திருக்காங்க, எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கு. மற்றும் இந்த விழாவில் வரவேற்புரை ஆற்றி இந்த சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற தலைமை ஆசிரியர் அம்மா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் சகோதரிகளுக்கும் பெற்றோர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில பரிசு வாங்கினது யாரு? இந்த பள்ளியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் பள்ளி மேலாண்மை குழுவின் சார்பாகவும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.